கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக உன்னிடத்தில் உள்ளதை கொண்டு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அதை கொண்டு பயன்படுத்துகிறார் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தில் பார்த்தோம், நாங்கள் ஒரு கைப்பிடி மாவை கொண்டு அந்த ஏழை விதவையுடைய வாழ்க்கையில அவர் 3.5 வருட கால பஞ்ச காலத்தில் திருப்தியாய் அவளுடைய குடும்பம் போஷிக்கப்பட்டதை குறித்து பார்க்கிறோம். இன்று நாள் நாங்கள் பார்க்க போகிறது 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களிலிருந்து பார்க்க போகிறோம். அங்கே ஒரு குடம் எண்ணெய் எவ்வாறு அவருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி பார்க்கிறோம். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியாளாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பது அறிவீர். கடன் கொடுத்தவர் இப்போதும் என் 2 குமாரரையும் எனக்கு அடிமையாக்கி தனக்கு அடிமையாக்கி கொள்ள வந்தான் என்றார். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றாள். வீட்டில் உண்டது என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளோட வீட்டில் ஒன்றும் இல்லை என்றாள். ஆம் பிரியமானவர்களே, அந்த தீர்க்கதரிசியினுடைய மனைவியினிடத்தில் உள்ளது வெறும் ஒரு குடம் எண்ணெய் மாத்திரமே. அந்த ஒரு குடம் எண்ணெயினால அவளால அவளுடைய ஜீவியத்துக்கோ அல்லது அவளுடைய கடனை கட்டி தீர்ப்பதற்கோ முடியாதவளாய் ஒரு எந்த நம்பிக்கை மற்றவளாய் வேதனையோடு அவள் அங்கே எலிசாவினிடத்தில் வருகிறாள். தன்னுடைய பிள்ளைகளை அடிமைப்படுத்தி விடுவார்களோ என்று வேதனையோடு வருகிற பொழுது எலிசாவினிடத்தில் அவளுக்கு ஒரு செய்தி வருகிறது. அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளை உடன் உள்ளே நின்று கதவை பூட்டு, அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடனே கதவை பூட்டிக் கொண்டு இவர்கள் பாத்திரங்களில் அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளை வார்த்தாள். அல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்கள், ஒரு மாற்று கருத்தை தெரிவிக்கல, கீழ்ப்படிவோடு போனாள். அவரிடத்தில் ஒரு குடம் எண்ணெயை வார்க்கும்படி, ஏறிய வெற்று பாத்திரங்களில் ஊற்றும்படி அவளுக்கு சொல்லப்பட்ட பொழுது ஒரு நடக்குமா நடக்காதா என்ற எந்த கேள்வியும் கேட்கல. அவள் விசுவாசத்தோடு கடந்து போகிறாள். அல்லேலூயா. அங்கே பார்க்கிறோம், விசுவாசித்தவளே பாக்கியவதி. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும் என்பதை அவள் அவருடைய வாழ்க்கையில் அனுபவித்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்து பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் பாத்திரம் கொண்டு வா என்றார். அதற்கு அவன், வேறு பாத்திரம் இல்லை என்றார். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிட்டு. அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அங்கே அவளுடைய தேவையான அளவுக்கு அங்கே அவளுடைய பாத்திரம் முழுவதும் எண்ணெய் நிரப்பப்பட்டது. அதுக்கு பிறகு அவளுடைய அந்த எண்ணெயை விற்று அவளுடைய கடனை முடித்து அவளுடைய ஜீவியத்துக்கும் அதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கர்த்தரை தேடலுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. எந்த சூழ்நிலை எந்த சந்தர்ப்பத்திலும் நம்ம கர்த்தரை நம்பியிருக்கிற பொழுது எங்களுடைய நிந்தை எங்களுடைய அவமானங்களை கர்த்தர் களிப்பாய் மாற்றுகிறவர். அல்லேலூயா. அவள் விசுவாசித்தால் அவளுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணினார். அவளிடத்தில் உள்ளது ஒரு குடம் தான், எண்ணெய் தான். அந்த எண்ணெயை கொண்டு கர்த்தர் நிறைவாய் அவளுடைய எல்லா பிரச்சனையும் நீங்கத்தக்கதாக ஆசீர்வதித்தார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து நாம் முன்னோக்கி செல்லும் பொழுது எங்களிடத்தில் இது அற்பமான காரியமாக இருந்தாலும் கர்த்தர் அதை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். God bless you all.